இப்ப நாம வந்து இந்த அறிவுடைமை அதிகாரத்துல வந்து கடைசி குறளுக்கு வந்துட்டோம், 430. இந்த குறள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு எல்லாம் ஒரு பகுதி பகுதியா ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் சொல்லிட்டு வந்தாரு. இதுல வந்து அவரு சொல்ற, அறிவுடையார் எல்லாம் உடையார். இது ஒண்ணு மட்டும் உனக்கு இருக்கட்டும், நீ இந்த அறிவுங்கிறத வந்து நல்லா பழக்கப்படுத்தி இதை நீ சிந்திக்க பழகி இதை பத்தி நீ பின்பற்றி இப்படிலாம் வந்து நீ இருக்க ஆரம்பிச்சீங்கன்னா அறிவுடையார் எல்லாம் உடையார், உனக்கு இல்லாதது எதுவுமே, உனக்கு எல்லாம் இருக்கும். செல்வம் இருக்கும், ஒரு பின்பலம் வந்து உனக்கு வந்து உன்னை தாங்குவதற்கு ஆட்கள் இருக்கும், உன்னுடைய இனம் இருக்கும், எல்லாம் இருக்கும். நீ முன்னேறி செல்வதற்கு உன்னுடைய இனத்தினுடைய துணை இருக்கும். இது எல்லாம் வந்து எப்படி வருதுன்னு நீங்க அறிவோடு வந்து நடந்து இதுகளை எல்லாம் உருவாக்கி வச்சாதான் எல்லா விஷயத்திலையும் வந்து அந்த அறிவு வந்து உங்களுக்கு துணை புரியும். சும்மா வந்து நீங்க வந்து எதுவும் ஆயிட முடியாது. இந்த அறிவின் துணையோடு வந்து உங்களுடைய மக்களை வந்து உங்களை வந்து ஆதரிக்கிற மக்களை நீங்க வந்து பெருக்கணும். அப்படி இந்த சமுதாயத்துக்கு நீங்க வந்து இந்த சமுதாயத்தை சரியான முறையில் நீங்க வச்சிருக்கணும். ஆக இதுகள் எல்லாம் தான் நீங்க இருந்து வந்து இத செய்ய முடியும். அதுக்கு நீங்க வந்து உங்களுடைய அறிவினுடைய அறிவை கொண்டு நீங்கள் வந்து இத்தனை விஷயங்களையும் உருவாக்கணும். அதனாலதான் அவர் சொல்றாரு, அறிவுடையா எல்லாம் உடையா, எல்லாம் பணமோ புகழோ படையோ அது வந்து எல்லாமே வந்து அந்த அறிவுடையாத இருந்தாத்தான் இத்தனையும் நீ பலப்படுத்தி உன் கைக்குள்ள நீ வச்சுக்கிட முடியும். அறிவிலா என்னுடைய ரேணும் இலர். அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? அறிவிலார் ஒன்றும் இலர்னு சொல்லியிருக்கலாம். ஆனா என்ன சொல்றாரு? அறிவு இல்லாதவன் என்னத்தை வச்சிருந்தாலும் அவனால் அதை சரியான முறையில் வந்து அவனுக்கு பயன்படுத்த முடியாது. அவனுக்கு இது என்ன செய்யணும், எந்த இடத்துல எதை செய்யணும், எதுக்கு வந்து யாருடைய உதவியை நாடணும், எந்த விஷயத்துல கொண்டு எந்த மக்களை நம்ம சேர்க்கணும் அப்படின்னு எதுவும் அவனுக்கு தெரியாது. அறிவிலா என்னுடைய என்ன இருந்தாலும் சரிதான், பெரிய பணக்காரனா இருந்தாலும் சரிதான், நீ உனக்கு என்ன இருந்தாலும் நீ இந்த அறிவுங்கிற அந்த ஆயுதத்தை, இந்த அச்சம் காக்கும் கருவியை நீ கையிலே வந்து வைத்திருக்கவில்லை. அறிவிலா என்னுடையதேனும் இல்லை, ஒண்ணு இல்லை. அதனால நம்மளே அறிவு வந்து அப்படிப்பட்ட ஒரு வல்லமையான ஆயுதம். அறிவுங்கிற ஆயுதத்தை தயார் பண்ண. சரி, அடுத்த அதிகாரம். அதுவரை நன்றி.